வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருவரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சர்வம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமைற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாமா தாம ஆலாபா என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்போளுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருடும் செங்கோட்டு உரை பெருமாள் திருடும் சமர்ப்பிப்போம் முருகாச்சனம். இந்த பாடல் முருகா அவமே அழியாமல் அடியேனை ஆண்டருள்வாய் என்று அடியேனுடைய ஆவி உய்ய ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானா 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 தான தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடல் தாமா தாம ஆலாபா லோக ஆதாரா தாரம் தரணி ஈசா தான ஆச்சாரோ பவா பாவோநாசா பாசத்து அபராத யாமா யாமா தேசார் ஊடாய் ஆரா ஆராயா ஆபத்து எனது ஆவி ஆமா காவாய் தீயேன் நீர் வாயாதே ஈமத்து உகலாமோ காமா காம ஆதீனா நீள் நாள் காவாய் காளகிரியாய் கங்காளா லீலா பாலா நீபா காம ஆமோத கணமானின் தேமார் தேமா காமி பாகி தேசா தேசத்தவரோதும் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. தாமா தாம ஆலாபா லோக ஆதாரா தாரம் தரணி ஈசா. அதாவது மாலையை உடையவனே, சுக சம்பாஷணை உள்ளவனே, உலகுக்கு ஆதாரமாய் உள்ளவனே, தாரம் தரணி ஈசா நீர் மண் ஆகிய பஞ்சபூதங்களுக்கு ஈசனே. தாமானா மாலையை உடையவனே, தாம ஆலாபனா சுக சம்பாஷணை உள்ளவனேன்னு அர்த்தம். அடுத்தது ரெண்டாவது அடி தான ஆச்சாரோ பாவா பாவோ நாசா பாசத்து அபராத. தானம் கொடையளிக்கும் ஆச்சார ஒழுக்கம் உள்ளவர்களால் பாவா தியானிக்கப்படுபவனே, பாவநாசனே பாபநாசனே பாவநாசனே, பாசங்களில் பற்று வைத்ததின் அபதா அபராதமாக, அபராதம் தான் முடிக்கிறது, அபராதமாக பாசத்து அபராத யாமா யாமா தேசார் ஊடாய் ஆராயா ஆபத்து எனதாவி ஆமா காவாய் தீய நீர் வாயாதே ஈமத்து உகலாமோ. ஸோ இந்த ரெண்டு அடியும் ஒன்றா சேர்த்து பார்த்துடலாம். தெற்கில் உள்ள யமபுரியோரிடையே ஆராய்ச்சி இல்லாமல் ஆபத்து நிலையில் என்னுடைய உயிர் சேர்தல் ஆமா காத்தருடுக. பொல்லேனாகி நான் நற்குணம் வாய்க்காமல் சுடுகாட்டை தாவிச் சேர்தல் நன்றா அப்படின்னு கேட்கிறார். அதாவது யாம யாமா தேசார் தெற்கில் உள்ள யமபுரியோர், யாமம்னா தெற்கு. அடுத்தது நீர் அப்படின்னா நற்குணம், அதாவது பெருக்கு நீரவளோடும் பெருந்தகை இருந்ததே அப்படிங்கிறார் சம்பந்தர்.
அடுத்தது முதல் பகுதியில் அப்படி கேட்டுட்டு ரெண்டாவது பகுதிக்கு போகிறார். என்ன? காமா காம ஆதீனா நீள்நா காவாய் காளகிரியாய் கங்காளா லீலா பாலா நீபா காம ஆமோத கணமானின் தேம் ஆர் தேமா காமி பாகி. இது வரைக்கும் பார்த்துக்கலாம். அதாவது அன்பனே, அன்பர்கள் இச்சிப்பதை அளிக்கும் சுதந்திரம் உள்ளவனே, நீள பெரிய நாகவாய் பாம்புருவம் வாய்ந்துள்ள காளகிரியாய் நாகமலையில் வீற்றிருப்பவனே, கங்காளா கங்காள லீலாபாலா அதாவது எலும்பு மாலையை விளையாட்டாக அணிந்துள்ள ஈசனுடைய பாலனே குமரனே, நீபா கடப்ப மாலை அணிந்தவனே, மிகுந்த விருப்பமுள்ள பெருமை பொருந்திய மானின் அதாவது வள்ளிநாயகி கொடுத்த தேன் கலந்த இனிய தினைமாவின் விருப்பனே. அடுத்தது பாகி தகுதி உள்ளவனே, தேசா தேசத்தவர் ஓதும் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. தேசா அதாவது தேஜஸ் ஒளி உள்ளவனே, உலகோர் போற்றும் சேயே வேளே பூவே அழகு பொலி அழகும் பொலிவும் வாய்ந்த பெருமாளே, தலைவனே தேவனே தேவர்தம் பெருமாளே ஈமத்து உகலாமோ அப்படின்னு கேட்கிறார். இப்போ ரெண்டாவது பகுதியில் காமா அப்படின்னா அன்பனே. அடுத்தது காம ஆதீனா அன்பர்கள் இச்சிப்பதை அளிக்கும் சுதந்திரம் உள்ளவனே. அடுத்தது நீனா அதாவது நீள நீனா நீள நாகவாய் காளகிரியாய் அதாவது சேசாசலத்தில் வீற்றிருப்பவனே, காம அமோத மிகுந்த விருப்பம் உள்ள. அடுத்தது தேம் ஆர் தே மா காமி தேன் கலந்த இனிய தினைமாவின் விற்பனை. அது அப்படி பிரிக்கணும். தேம் ஆர் தேமா காமி தேன் கலந்த தேம் ஆர் தே மா காமி தேன் கலந்த இனிய தினைமாவின் விற்பனை அப்படி பிரிச்சுக்கணும். ஈமத்து உகலாமோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ தாமா, தாமம்னா மாலை, தாமா லாபா தாம ஆலாபா சுகமான உரையாடலை உடையவன் அர்த்தம். தார தரணி ஈசா, தாரம்னா தண்ணீர், தரணினா பூமி, தரணினா பூமி, இவர்களுக்கு தலைவன். அடுத்தது தானா சாரோபாவா, தான ஆச்சாரோபாவா தானம் செய்து ஆச்சாரமாக உள்ள அடியார்கள் தியானிக்கும் பொருள் முருகவேள். பாவோ நாசா பாவங்களை நாசம் செய்பவன். பாசத்தபராத ஆபாசம் உள்ளவர்களை தண்டிக்கும் இடம் நரகலோகம். யாமா யாமாதே சாரூடா. அதாவது இதை முன்னாடி பார்த்தோம், இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு. அதாவது யாம யாமாதேசா, யாமம்னா தென் திசை, தென் திசை உள்ள யமபுரியோர். எனது ஆவி யாம, என் ஆவி யமனுடைய நரகம் சேர்வது, எம் யமனுடைய ந நகரமான நரகம் சேர்வது ஆமா, அது நல்லதன்று. காவாய் காத்தருள். தீயே நீர் வாயாதே, நீர்னா நீர்மை குணம் நற்குணம், பெருக்கு நீரவளோடும் பெருந்தகிருந்தேங்கிற தேவாரத்தில். ஈமத்து ஒலாமோ சுடலையில் சென்று அடிலாமோ. காமா, காமம்னா அன்பு, அன்பனே. காம ஆதீனா அதாவது அன்பர்கள் விரும்பியவற்றை விரும்பியவாறு விளங்குவதில் சுதந்திரம் உடையவர் முருகவேல் தான். நீள் நாகா நீள் நாவாய் காளகிரி, நீண்ட பார்வு பாம்பு உருவம் வாய்ந்த சர்பகிரி. கங்காள கங்காளா லீலா பாலா. கங்காளனா எலும்புக்கூடு. சர்வ சங்கார காலத்து மால் அயனாதி வானவரை எரித்து அவருடைய கங்காளத்தை சிவமூர்த்தி அணிந்து கொள்வார். அதனால் அவர் கங்காளன் பெயர் பெற்றார். கங்காளன் பூசும் கவசம் திருநீற்றுங்கிறார் திருமந்திரத்தில். நங்காய் இது என்ன தவம், நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணியடி கங்காளம் ஆமா கேள் கால அந்தரத்து இருவர் தம்காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோங்கிறார் திருவாசகத்தில். அடுத்தது அடுத்தது அதாவது இந்த காமா காம ஆதீனா அதை பார்த்தாச்சு. அதே மாதிரி காம ஆமோத கணமானிங்கிறார். அதாவது காமம்னா விருப்பம், ஆமோதம்னா மகிழ்ச்சி, கணம்னா பெருமை, மான்னா வள்ளி. அடுத்தது தேமார் தேமா காமி. தேம்னா தேன், ஆர்னா நிறைந்த, தேனா இனிமை, மானா திணைமா, காமினா விருப்பம் உள்ளவர். தேன் கலந்த இனிய திணைமாவில் விருப் விருப்பமுள்ள முருகவேள் அதை சொல்றார். இந்த அற்புதமான பாடல் என்ன கேட்கிறாருன்னா, நாககிரி நாயகா அவமே அழியாது அடியேனை ஆண்டருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டூரை பெருமானின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரவோம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சம்சரம் முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.